சீக்கிய மதகுரு குரு கோபிந்த் சிங்கின் போதனைகள் சரியான பாதையில் நீதி மற்றும் நேர்மையுடன் நிற்க துணை நிற்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மனிதகுலத்தின் மரியாதையை பாதுகாக்க போராடிய குரு கோபிந்த் சிங்கின் தொலைநோக்கு பார்வை தன்னலமற்ற சேவையாற்றும் மனப்பாங்கை எதிர்கால தலைமுறையினருக்கு ஏற்படுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். 77வது குடியரசு தினத்தையொட்டி தலைநகர் தில்லியில் உள்ள கடமை பாதையில் ராணுவ வீரர்களின் பாதுகாப்பு அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற்றது. அங்கு நிலவிய கடும் குளிரையும் பொருட்படுத்தாது வீரர்கள் ஒத்திகை நடத்தினர். பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபீன் அசாம் மாநில பாஜக குழுவினருடன் எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். அசாம் தலைநகர் கவுஹாத்தியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தேர்தலில் பாஜக வெற்றி பெறுவதற்கான அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தில்லியில் நிலவிய கடும் பனிமூட்டம் காரணமாக ரயில் சேவை பெரிதும் பாதிக்கப்பட்டது. ஏராளமான ரயில்கள் குறித்த நேரத்தில் இயக்கப்படாததால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளானார்கள். இதனால் தில்லி ரயில் நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. வடக்கு தில்லியில் சாந்தினி சவுக் பகுதியில் உள்ள கடை ஒன்றில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. கடையின் பெரும் பகுதி கொழுந்துவிட்டு எரிந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தீயை கட்டுப்படுத்தும் பணியை மேற்கொண்டனர். திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியதால் அனைத்து தரப்பினரும் திமுக அரசுக்கு எதிராக போராடி வருவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டப்பேரவை தேர்தலில் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும் எனவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக புதுவை யூனியன் பிரதேச உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். தாய்லாந்திலிருந்து கேரளாவிற்கு கடத்தப்பட்ட 4 கோடி ரூபாய் மதிப்பிலான கஞ்சாவை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கொச்சி விமான நிலையத்திற்கு வருகை தந்த 2 பயணிகளை பரிசோதித்த பிறகு அவர்களின் உடைமைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹைபிரிட் கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டு கைப்பற்றப்பட்டது. பங்களாதேஷில் சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எதிராக மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங்கில் உள்ள சிலிகுரி பகுதியில் பாஜக சார்பில் தீப்பந்த பேரணி நடைபெற்றது. இதில் அக்கட்சியை சேர்ந்த ஏராளமானோர் கையில் தீப்பந்தத்தை ஏந்தி கலந்து கொண்டதுடன் சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். மத்திய பிரதேச மாநிலத்தின் தலைநகர் போபாலில் உள்ள பாரத் டாக்கீஸ் சாலையில் அமைந்துள்ள மார்க்கெட் பகுதியில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஒரு கடையில் பற்றி கொண்ட தீ அடுத்தடுத்த கடைகளுக்கும் பரவியதால் மொத்தம் 4 கடைகள் எரிந்து சேதமடைந்தன. இதனால் அந்த மார்க்கெட் முழுவதும் வெப்பமண்டலமாக காட்சியளித்தது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் முழுவீச்சில் ஈடுபட்டனர்.
உக்ரைன் ரஷ்யா இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து அமெரிக்க அதிபர் டிரம்ப் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இடையேயான பேச்சுவார்த்தை நாளை நடைபெற உள்ளது. போர் நிறுத்தம் தொடர்பான 20 அம்ச அமைதி திட்டத்தை ஜெலன்ஸ்கி ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள நிலையில் புளோரிடா மாகாணத்தில் நாளை நடைபெறும் பேச்சுவார்த்தை முக்கியத்துவம் பெறுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 880 ரூபாய் அதிகரித்து 1,04,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு 110 ரூபாய் அதிகரித்து 1 கிராம் தங்கம் 13,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை வரலாறு காணாத வகையில் அதிகரித்துள்ளது. 1 கிலோ பார் வெள்ளி மிக அதிக அளவாக இன்று ஒரே நாளில் 20,000 ரூபாய் அதிகரித்து 2,74,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 1 கிராம் வெள்ளி 274 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சீனாவில் உலகின் மிக நீளமான சுரங்கப்பாதை பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டது. வடமேற்கு சீனாவின் ஜின்ஜியான் உய்கூர் என்ற தன்னாட்சி பகுதியில் உள்ள தியான்ஷான் மலைகள் வழியாக செல்லும் இந்த ஷெங்லி சுரங்கப்பாதையை சீனா கட்டி முடித்துள்ளது. 22.13 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த சுரங்கப்பாதை தியான்ஷான் மலைகள் வழியே பயண நேரத்தை 3 மணி நேரத்திலிருந்து 20 நிமிடங்களாக குறைக்கும் என கூறப்படுகிறது. மியான்மர் பொது தேர்தலின் முதல்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் நடைபெறும் முதல் தேர்தல் இதுவாகும். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் 3 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும். அதன் முதல் கட்டம் நாளை நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இருந்தாலும் 2021 ராணுவம் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு நடைபெறும் இந்த தேர்தல் நாட்டின் ஜனநாயகத்தை மீட்டெடுக்காது என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர்.